ரேபிஸ் அப்படின்றது ஒரு வைரல் டிசீஸு. ஆனால் இந்த வைரல் டிசீஸை காட்டிலும் வைரலாக போகக்கூடிய ஒரு டாப்பிக்காக இன்றைக்கி அது மாறிடுச்சு. சோஷியல் மீடியாலையும் நம்ம பார்க்கக்கூடிய கேட்கக்கூடிய இடங்கள்ல எல்லாமே இதை வந்து இந்த சைக்காலஜிஸ்ட்டு நாம் சொல்லக்கூடிய உளவியல் நிபுணர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அது இன்னைக்கு வந்து இந்த ரேபிஸ்ன்ற இந்த வைரஸை விட ரொம்ப ஒரு கொடிய நோயாக மக்களுடைய மனதில் வந்து வளர்ந்து வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி அதை ஓசிடி அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அப்சசிவ் கம்பல்ஷன் டிசார்டர் அப்படின்னு. இது ஒரு மிகப்பெரிய அழுத்தத்தை வந்து ஒவ்வொரு மனிதனுடைய மனதிலும் வந்து தாக்கத்தை உண்டு பண்ணி கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா இந்த ரேபிஸ் பற்றி இல்லை ஒரு நாயை பற்றி ஒரு போஸ்ட் வந்துச்சுன்னா அதுக்கு ஒரு தரப்பினர் வந்து சப்போர்ட்டாக போஸ்ட் பண்ணக்கூடியவங்க ஒரு தரப்பு, மறுதரப்பில் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு வந்து அகெயின்ஸ்டாக போஸ்ட் பண்ணக்கூடியவங்களும் இன்றைக்கி முழுமையாக முழு மூச்சாக இதே வேலையாக ஈடுபட்டு கொண்டு இந்த அப்சசிவ் கம்பல்ஷன் டிசார்டர் அப்படின்ற ஒரு விதமான மனநிலை பாதிப்புக்குள்ளே இருக்கிறாங்க அப்படின்றத உளவியல் ஆராய்ச்சிகள் இன்னைக்கு சமீபத்தில் இதை வந்து சமர்ப்பிச்சிருக்காங்க. சரிங்க, இந்த ரேபிஸ் அப்படின்றது இந்த நாய்க்கடினால வரக்கூடியது, முக்கியமாக வெறிநாய்க்கடினால வரக்கூடியது. இந்த ரேபிஸ் வந்தால் மரணம் நிச்சயம், அதில் எந்த சந்தேகமுமே கிடையாது. இந்த ரேபிஸ் வந்தவருக்கான அறிகுறிகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கையில் ரெண்டு முக்கியமான அறிகுறிகள். அதில் ஒன்று வந்து ஹைட்ரோஃபோபியான்னு சொல்லக்கூடிய தண்ணியை பார்த்தாலே பயம் வர்றது. மற்றொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏரோஃபோபியா அப்படின்னு சொல்லுவோம், காற்று மேலே பட்டாலே பயப்படக்கூடிய ஒரு நிலை. இது நாய்க்கும் பொருந்தும், வந்த மனிதருக்கும் இதே நிலை தான். சரிங்க, இது எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு அதிகமாக மக்கள் மனதிலையும் மக்களுடைய எண்ணங்கள்லையும் ஓடிக்கொண்டு இருக்கக்கூடிய ஒரு பயம் என்ன, எனக்கு ரேபிஸ் வந்துருமா அப்படின்ற ஒரு பயம். அப்ப இதை வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கையில ரேபிஸ் போபியா அப்படின்றது ரேபிஸை காட்டிலும் அதிகமாக இன்னைக்கு சமுதாயத்துல பரவிட்டு இருக்கு அப்படின்றதான் உளவியல் நிபுணர்கள் சொல்றாங்க. இன்னைக்கு இந்த பதிவுல முதல்ல ரேபிஸ்னா என்ன, இந்த வைரஸ் வந்து எப்படி பரவும், என்னென்ன மாதிரி பாதிப்பு நிலைகளுக்குள்ள நாம போவோம், நம்மளை எப்படி தற்காத்து கொள்றது அப்படின்றத பத்தி இன்னைக்கு பார்ப்போம். என்கிட்ட சந்தேகம் கேட்கக்கூடிய நபர்கள் அநேக பேர் கேட்கக்கூடிய சந்தேகங்களை ஒரு சில சந்தேகங்களை இப்போ நான் உங்களுக்காக நான் வந்து கொடுக்குறேன். நம்பர் ஒன் சந்தேகம், சார் என்னை நாய் வந்து நக்கிருச்சு, அதனால எனக்கு ரேபிஸ் வந்துருமா, என்னை மோந்து பார்த்துருச்சு, என்னை நகத்தால பராண்டிருச்சு, என் மேலே வந்து விழுந்துருச்சு அப்படின்னு சொல்றவங்க அநேக பேர் என்கிட்ட கேட்குறாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, சார் நாங்கள் இருக்கக்கூடிய தெருவில் நிறைய தெருநாய் இருக்குது, இதனால எங்களுக்கு ரேபிஸ் வருமா? சார் என்னுடைய பக்கத்து வீட்டுக்காரர் வந்து நாய் வளர்க்குறாரு, பின் வீட்டுக்காரர் வளர்க்குறாரு, எதிர் வீட்டுக்காரர் வளர்க்குறாரு, அவங்களுடைய நாய்கிட்ட இருந்து எனக்கு ரேபிஸ் வந்துருமா அப்படின்னு கேட்குறவங்க ஒரு சிலர். இன்னும் ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா, சார் ரேபிஸ் தானே, அதை பற்றி இப்போ நிறைய நாங்கள் கேள்விப்பட்டுட்டோம், இந்த ரேபிஸ் எங்களை பாதிக்காமல் இருக்கிறதுக்காக இப்போ நாங்கள் தயார் நிலைகளில் குடும்பத்தோட வருஷத்துக்கு மூணு தடவை தடுப்பூசி போட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க இன்னும் ஒரு சிலர்.
இதையும் தாண்டி ஒரு சிலர் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சார் நாய் வந்து என்னை மூணு மாதத்துக்கு முன்னாடி கடிச்சிருச்சு, ஆனால் சமூக ஊடகங்களில் சொல்லக்கூடியது ஒரு வருஷத்துக்குள்ள பாதிப்பு எப்பனாலும் வெளிப்படலாம் அப்படின்னு சொல்றதை வச்சு என் மனசுக்குள்ள பயந்துக்கிட்டே இருக்கேன் ஒவ்வொரு நிமிஷமும், எப்படா அந்த ஒரு வருஷம் முடியும், நான் இந்த ரேபிஸ் பாதிப்புல இருந்து வெளியில வருவேன் அப்படின்றது பயந்துகிட்டு இருக்கேன் சார்ன்றாங்க. நான் சொன்னேன், எங்க இது பாதிப்பே கிடையாது, உங்களுக்கு பாதிப்பு இருக்கா இல்லையான்றது ஒரு வருஷம் கழிச்சு தெரியணுன்ற அவசியமே கிடையாது. இந்த நாய் கடிச்ச நாயை நீங்க ஒரு பத்து நாள் பார்த்துட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தெரிஞ்சு போகும் உங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கா இல்லையான்னு. இது எல்லாத்தையும் விட பாதிப்பு ஏற்பட்டிருந்தாலும் படாவிட்டாலும் முறையாக நீங்கள் தடுப்பூசி எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த பிரச்சனையே கிடையாது. சரிங்க, இப்ப ரேபிஸ் அப்படின்றது வந்துருச்சு அப்படின்னா நூறு சதவீதம் மரணம் நிச்சயம் இல்லைங்களா? சரி, இப்ப இந்த ரேபிஸ் நம்மளுக்கு எப்படி வருது? தானா வருதா? கிடையாது. ஒரு வெறிநாய் நம்மளை கடிச்சா மட்டுமே இந்த ரேபிஸ் வரும். அப்ப அந்த வெறிநாயத்தான் நம்ம என்ன சொல்றோம்? ரேபிட் டாக் அப்படின்னு சொல்றோம். ரேபிட் டாக்னா மேடு டாக் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பைத்தியக்கார நாய் அப்படின்னு சொல்லுவோம். பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆயிரும். அதனுடைய பிஹேவியர்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப அக்ரெசிவாக இருக்கும். தண்ணி குடிக்க முடியாத ஒரு ஹைட்ரோஃபோபியான்ற ஒரு நிலை வந்துடும். ஏரோஃபோபியா, காற்று மேலே பட்டாலே அதுக்கு வந்து அது ஒரு பெரிய அதிர்ச்சியாக இருக்கும். அதனால இருள் சார்ந்த இடத்துல இருட்டுக்குள்ள தன்னை தானே அது வந்து என்ன பண்ணிக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒதுக்கி தனியாக போய்விடும். இந்த நேரத்தில் அதுகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அக்ரஷன்னு சொல்லக்கூடிய அந்த மூர்க்கத்தனமான தாக்குதல், வேட்டை, வெறி கொண்ட ஒரு தாக்குதல் வந்து அந்த நேரத்தில் பண்ணும். அந்த மாதிரி நேரங்களில் நாம போகும்போது நிச்சயமாக நம்மளை கடிச்சிருச்சு அப்படின்னா அந்த ரேபிஸ் நம்மளுக்கு ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தி. காரணம் என்னன்னா அது ரேபிட் டாக். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ரேபிட் டாக்னா என்ன அப்படின்றத முதல்ல நீங்க புரிஞ்சுக்கணும். அடுத்த விஷயம் மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா அதனுடைய வாய் வந்து லாக் ஆயிரும். லாக் ஜா அப்படின்னு சொல்லுவோம். ஜாஸ் வந்து லாக் ஆகிக்கிடும் இந்த ரேபிஸ் தொற்று அதை தாக்கிவிட்டால். அடுத்து வந்து அது பிறருக்கு வந்து இந்த நோயை வந்து பரப்பக்கூடிய ஒரு நிலையில என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வாயிலிருந்து வாநீர் நிறைய வடிய ஆரம்பிச்சிடும். சலிவேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சலிவேட்டிங் ஜாஸ்தியா இருக்கும். சரி, இப்போ மனுஷனா இருந்தாலும் சரி, இதே இது வந்து இந்த நாயாக இருந்தாலும் சரி, எல்லா நாய்க்கும் இந்த ரேபிஸ் வைரஸ் வருமா அப்படின்னா கிடையாது. அப்ப தாக்கமுற்ற ஒரு நாய், ரேபிட் டாக்னு நாம சொல்லக்கூடிய இந்த நாய் போய் ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய மற்றொரு நாயையோ ஒரு மனிதரையோ கடிக்குதுன்னு வச்சுக்கோ. இப்ப கடிச்ச உடனே கடிச்ச இடத்துல அந்த தசையில வந்து ஒரு புண்ணு ஏற்படும் ஆழமாக. இதை வந்து என்ன சொல்றோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மஸ்குலார் வூண்டு அப்படின்னு, தசைகளோடு சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த இடத்துல ஏற்படக்கூடிய ஒரு புண்ணு மஸ்குலார் வூண்டு அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஸோ இந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரேபிஸ் வைரஸ் வந்து இந்த எச்சில் இருக்கு பார்த்தீங்களா, அந்த கடிச்ச நாயினுடைய எச்சில் இருக்கக்கூடிய அந்த ரேபிஸ் வைரஸ் வந்து அந்த இடத்துல வந்து உட்கார்ந்து அந்த இடத்துல இருந்து தான் அதிகமாக இனப்பெருக்கம் செஞ்சு பரவ ஆரம்பிக்கும். இது ஸ்டேஜ் ஒன்.
சரிங்களா? அதனால நாய் கடிச்ச உடனே நாம சொல்லக்கூடிய முதலுதவி அப்படின்றது என்ன? நல்ல டேப் வாட்டரை திறந்து விட்டு ஃபோர்ஸாக அதில் வந்து ஒன்று துணிக்கு போடுற சோப்போ பாத்திரம் விளக்குற சோப்போ வச்சு நல்லா அந்த புண்ணை கழுவிட்டு ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் தண்ணியில் காட்டிட்டு அதுக்கப்புறம் மருத்துவர்கிட்ட போய் முறையான சிகிச்சை எடுத்துக்கணும் அப்படின்றத நம்ம சொல்கிறோம். சரிங்க. இப்போ ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு நபர் மற்றொரு பக்கம் ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு நாயை இந்த ரேபிட் டாக் அப்படின்னு சொல்லக்கூடிய மேட் டாக், சரிங்களா, இது கடிச்சிருச்சு அப்படின்னா அந்த சலைவால இருக்கக்கூடிய இந்த ரேபிஸ் வைரஸ் வந்து அதனுடைய புண்ணு, அந்த ஊண்டு இருக்கு பார்த்தீங்களா, அதுல சென்று உட்கார்ந்து அதுல வந்து இனப்பெருக்கத்தை ஆரம்பிக்கிறது. ஸோ இந்த இனப்பெருக்கமானது எத்தனை நாள் நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு three to five days incubation பீரியடுன்னு சொல்கிறோம். மூணுல இருந்து அஞ்சு நாளைக்கு இன்குபேஷன் பீரியடு இந்த மஸ்குலார் ஊண்டுல இது நடக்கும். இந்த மஸ்குலார் ஊண்டுல இருந்து அடுத்து என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பரவ ஆரம்பிக்கும். பெரிஃபரல் நர்வ்ஸ்ன்னு சொல்லக்கூடிய பிற நரம்பு மண்டலங்களுக்கு இது கொஞ்சம் கொஞ்சமாக பரவும். பரவுனதுக்கு பிறகாக இது முழுமையாக இந்த பெரிஃபரல் நர்வ்ஸ்ல பரவி அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய தண்டுவடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்பைனல் கார்டுக்கு வரும். சரிங்களா? இது வரைக்குமே பார்த்தீங்கன்னா வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்கக்கூடிய ஒரு பீரியடாக நம்ம இதை பார்க்கணும் உள்ள. இப்போ இது பூராமே ரத்தத்தில் இருக்கு. மிக முக்கியமான ஒரு விஷயம் நீங்க எல்லாரும் கவனத்தில் வச்சுக்க வேண்டியது, எச்சில் மூலமாக மட்டுமே இந்த ரேபிஸ் வைரஸ் பரவுமே ஒழிய ரத்தத்திலிருந்து பரவாது. சரிங்களா? இப்போ ஃபுல்லாகவே இந்த இது இப்போ நான் பேசுன வரைக்கும் நான் சொன்ன வரைக்குமே இந்த ரேபிஸ் வைரஸ் வந்து ரத்தத்தில் தான் இருக்கு. இப்போ ஸ்பைனல் கார்டில் இருந்து மூளைக்கு போகுது. சரிங்களா? அது நாயாக இருந்தாலும் சரி மனிதனாக இருந்தாலும் சரி இதுதான் அதனுடைய சைக்கிள். நியர் அபவுட் இன்குபேஷன் அப்படின்றது ஒரு மூன்று மாதத்திலிருந்து ஒரு வருட காலம் வரைக்கும் எடுக்கலாம். சரிங்களா? அது அந்தந்த நாய் அந்தந்த மனிதனுடைய உடல் எதிர்ப்பு சக்தியை பொறுத்தது. இந்த பிரெயின்ல போய் அது உட்கார்ந்து என்ன பண்ணும், மல்டிப்ளை ஆகிட்டே இருக்கும். சரிங்களா? அப்ப நாம போடக்கூடிய தடுப்பூசியானது ஸ்பைனல் கார்டை ரீச் பண்ணி பிரெயினுக்கு போவதற்கு முன்பாகவே வந்து பார்த்தீங்கன்னா முறையாக நாம இந்த வேக்சின் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மூளை வரைக்கும் போகாது, மரணங்களை நம்மளால் நிச்சயமாக தவிர்க்க முடியும். சரிங்களா? இப்ப நாய்க்கு வந்து மூளைக்கு போயிடுச்சு அப்படின்னா இது வந்து ஒரு மூணுல இருந்து ஒரு பன்னிரெண்டு மாத, அதாவது ஒரு வருட கால அவகாசம் எடுத்துக்கணும். இப்ப மூளைக்கு போனதுக்கு பிறகு மூளையிலிருந்து என்ன ஆகும் அப்படின்னா ஒன்று முதல் ஐந்து நாட்களுக்கு உள்ள அதனுடைய இந்த உமிழ்நீர் சுரப்பிகளுக்குள்ள போய் உட்கார்ந்துரும். அதாவது அதனுடைய சலவரி கிளாண்ட்ல போய் இது உட்கார்ந்துரும் இந்த ஒன்று முதல் ஐந்து நாளைக்குள்ள. இப்ப ஆறாவது நாள்ல இருந்து என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த நாய்கிட்ட இந்த கிளினிக்கல் சிம்டம்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நோய் தாக்க அறிகுறிகளை இப்ப நம்ம பார்க்க முடியும் டே சிக்ஸ்ல இருந்து. சரிங்களா? இப்ப இந்த ஆறாவது நாள் இந்த சிம்டம்ஸ் ஆரம்பிச்சிருச்சு அந்த நாய்கிட்ட அப்படின்னா அது என்ன மாதிரி சிம்டம்ஸ் காட்டும்? தண்ணி குடிக்காது, காற்று மேலே படாத அளவுக்கு ஏதாவது ஒரு ஓரஞ்சாரமாக ஒரு இடத்துல போய் இருட்டுக்குள்ளே உட்காந்துக்கிடும். தட்டு தடுமாறி நடக்கும். கண் அதனுடைய நடவடிக்கை பூராமே வந்து ஆக்ரோஷமாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லாக்ஜா அப்படின்னு சொல்லக்கூடிய தாடைகள் எல்லாம் வந்து லாக் ஆயிரும். எச்சில் வந்து ச அதிகமாக சுரக்க ஆரம்பிச்சிடும். வாணி வடிகிற மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? இந்த நேரத்தில் அது தானாக போய் யாரையும் கடிக்காது. வழி நம்ம பக்கத்தில் அங்கங்கே போயிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக அது நம்மளை கடித்து விடும். நம்மளை மட்டும் இல்லை, பிற மிருகங்களையும் கடித்து விடும். விரட்டி போய் கடிக்கிற அளவுக்கு அதுக்கு வந்து ஸ்ட்ரென்த் இருக்காது அந்த ஒரு நேரத்தில். சரிங்களா? ஆக மொத்தம் இந்த வைரஸ் வந்து எப்போ ஸ்ப்ரெட் ஆகும் அப்படின்னா, நாயை பொறுத்த வரைக்கும் நாயினுடைய மூளையில் அந்த வைரஸ் இனப்பெருக்கம் முடிஞ்சு அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த சலைவரி கிளாண்டுன்னு நம்ம சொல்லக்கூடிய இந்த உமிழ்நீர் சுரப்பிகளுக்கு வந்து அந்த ஒன்று முதல் ஐந்து நாளைக்கு பிறகு ஆறாவது நாள் வந்து உமிழ்நீருக்கு வந்த பிறகுதான் இந்த வைரஸ் வந்து ஆக்டிவாக அது வந்து பிற உயிர்களிடம் பரவக்கூடிய ஒரு சூழ்நிலையை எட்டும். அப்போ ஆறாவது நாள்ல இருந்து இந்த நாய் கடிக்குது அப்படின்னா நம்மளுக்கு டெஃபினட்டாக அந்த ரேபிஸ் வைரஸ் வந்து நம்ம உடலுக்குள்ளே போய்விடும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ இந்த வைரஸ் தாக்கம் கிளினிக்கல் சிம்டம்ஸ் நம்ம சொல்லக்கூடிய அறிகுறிகளை அந்த நாய்கிட்ட காட்டின பிறகு அந்த நாய் வந்து பத்து நாளில் இறந்து விடும். ஆகவே மருத்துவர்கள் வந்து முன்னாடிலாம் என்ன கேட்பாங்க அப்படின்னா, கடிச்ச நாயை பத்திரமா பார்த்துக்கோங்க, பத்து நாளைக்கு அதை கவனிச்சுக்கிட்டே இருங்கன்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் நாய் கடிச்சாங்கன்னா அந்த கடிச்ச நாய்க்கு சாப்பாடு போட்டு பத்திரமா பார்த்துட்டு இருப்பாங்க. ஏன் அப்படின்னா அன்னைக்கு இருந்த புரிதலுக்கு என்ன செய்வாங்க அப்படின்னா, நாய் செத்துருச்சுன்னா நம்மளும் செத்துருவோமாப்பா, அதனால டாக்டர் சொல்லியிருக்காரு, அதனால வந்து அதுக்கு நல்ல சாப்பாடு வச்சு கவனிச்சுக்குவோம் அப்படின்பாங்க. இதனுடைய உண்மையான அர்த்தம் என்ன அப்படின்னா, இந்த ரேபிஸ் தாக்கம் ஏற்பட்டிருந்தால் நிச்சயமாக அது பத்து நாள்ல இறந்து விடும். அப்படி இறக்கலை அப்படின்னா நிச்சயமாக அது இவருக்கு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்த போறதில்லை. ஆனா எது எப்படியாக இருந்தாலும் மருத்துவர் வந்து முறையான அந்த வேக்சினேஷன் ஷெடியூலை வந்து ஆரம்பிச்சிருவாங்க. இது முக்கியமாக நீங்க எல்லாருமே கவனிக்க வேண்டியது. சரிங்களா? எனவே நாம வீட்டில் வளர்க்குற நாயாக இருந்தாலும் சரி, தெருவில் இருக்கக்கூடிய நாயாக இருந்தாலும் சரி, இந்த ரேபிஸ் வைரஸ் அப்படின்றது தன்னிச்சையாக உருவாவது கிடையாது. எப்போ இந்த ரேபிட் டாக்னு நாம சொல்லக்கூடிய இன்ஃபெக்ட் ஆன ஒரு நாய் வந்து பிற நாய்களை கடிக்குதோ அப்பத்தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரேபிஸ்ன்றது ஸ்ப்ரெட் ஆகுது. எனவே இந்த ரேபிஸ் தொற்று அப்படின்றது எப்போ ஏற்படும் அப்படின்னா, ஒரு ஆரோக்கியமான நாயாக இருந்தாலும் சரி, ஒரு ஆரோக்கியமான மனிதராக இருந்தாலும் சரி, எப்போ வந்து இந்த ரேபிஸ் தொற்று ஏற்பட்ட ஒரு நாய் வந்து ஒரு மனிதரையோ மற்றொரு நாயையோ கடிக்குதோ அப்போத்தான் வந்து அவங்களுக்கு இந்த ரேபிஸ் தொற்று உருவாகிறது. ஆக மொத்தம் இந்த ரேபிஸ் தொற்று உருவாகக்கூடிய காலகட்டம்ன்றதுல அந்த நாய் வந்து ரேபிஸ் டாகாக இருக்கணும். அப்ப ரேபிஸ் டாக்னா என்னன்றதை தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. இந்த சிம்டம்ஸ் எல்லாம் இருந்தால் மட்டுமே அது வந்து ரேபிஸ் டாக்.
ஏன்னா இந்த சிம்டம்ஸ் இருக்கும்போது அதனுடைய உமிழ்நீர்ல இந்த வைரஸ் வந்து வந்துடும். அதற்கு முன்னாடி இந்த வைரஸ் வந்து உமிழ்நீர்ல வராத வரைக்கும் அந்த நாயினுடைய மூளையிலேயோ அந்த நாயினுடைய ரத்தத்திலேயோ அதனுடைய நரம்புகள்லேயோ அந்த நாயினுடைய தசைகள்லையோ இந்த ரேபிஸ் வைரஸ் இருந்து அந்த ரேபிஸ் வைரஸோட உங்களை வந்து அது கடிச்சா கூட உங்களுக்கு ரேபிஸ் வராது. இதை முதல்ல தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. அப்ப நாய் நக்கிருச்சுன்னா எனக்கு ரேபிஸ் வருமா சார் அப்படின்னா இன்னைக்கு சமூக வலைத்தளத்தில் நீங்கள் பார்க்கலாம் நிறைய பதிவுகள். நாய் நக்கனா கூட நீங்கள் போய் உடனடியாக ஒரு ஏஆர்வி இன்ஜெக்ஷன் போட்டுக்கோங்க. ஏன்னா நாயினுடைய சலைவால இருக்கக்கூடியது உங்களுடைய ஓப்பன் வூண்டு இருந்துச்சுன்னா அதன் வழியாக இந்த ரேபிஸ் வைரஸ் உள்ளே போயிடும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ரேபிஸ் அஃபெக்ட் ஆன டாகு உங்களை வந்து நக்கிறதுக்கோ உங்ககிட்ட கொஞ்சறதுக்கோ வராது. பக்கத்தில் நீங்கள் போனீங்கன்னா நிச்சயமாக கடிக்கும். இதை முதல் புரிஞ்சுக்கோங்க. அப்போ சமூக ஊடகத்தில் நம்ம பார்க்குறோம், ஒரு ஒருத்தர் போய் ஒரு சின்ன குட்டி நாயை போய் காப்பாற்ற போனார். அப்போ காப்பாற்ற போகும்போது அந்த குட்டி நாயினுடைய நகம் வந்து பட்டுருச்சு, பட்டதுனால ரேபிஸ் வைரஸ் வந்துருச்சு இவருக்கு, அதனால அவர் மரணம் அடைஞ்சிட்டார் அப்படின்றது. இது உண்மையான நிலை என்னன்றதை நீங்கள் போய் பார்க்கணும். ஸோ கிளினிக்கல் ரெக்கார்ட்ஸ் படி போய் பார்த்தீங்கன்னா அவருக்கு கிளியர் கட்டாக பைட் இருக்கு. அப்போ அந்த குட்டி நாயை வந்து ஏற்கனவே ஒரு ரேபிட் டாக் வந்து கடிச்சதுனால இவர் அந்த இந்த வீரரை அந்த நாயை குட்டி நாயை போய் அந்த சேத்துல இருந்து காப்பாற்றணும்னு போகையில அந்த குட்டி நாய் இவரை கடிக்குது. அப்போ ரேபிஸ் அஃபெக்டட் டாக் வந்து அதுவுமே ஒரு ரேபிட் டாகாக மாறிடுச்சு. சலவேஷன்ல வந்து ரேபிஸ் வைரஸ் வந்துருச்சு. இப்போ கடிச்சதுனால இவருக்கு ரேபிஸ் வந்துச்சு. ஆனால் இவர் வந்து என்ன பண்ணிக்கல, முறையாக வேக்சினேஷன் ஷெடியூலுக்குள்ள போகலை, அதனால இறந்தார். அதனால இன்னைக்கு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓசிடி அப்சசிவ் கம்பல்ஷன் டிசார்டர்ல ரேபிஸ் எனக்கு வந்துருமோ, நாயை பார்த்தாலே ரேபிஸ் வந்துருமா, நாய் இங்கிட்டு போனாலே ரேபிஸ் வந்துருமா, நாய் இப்படி வந்தால் அப்படி ஒதுங்கி போறதும், இல்லை நாயை பார்த்தாலே பயந்து கத்திட்டு ஓடுறதும் இன்னைக்கு அதிகமாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. நீங்கள் பயப்படுற அளவுக்கு ஒன்றுமே கிடையாது. இதனுடைய புரிதல் உங்களுக்கு தெளிவாக இருந்துச்சுன்னா நீங்கள் பயப்பட தேவையே இல்லை. நாய் கடிச்சிருச்சா, கடிச்ச உடனே நீங்கள் என்ன பண்ணணும், உடனடியாக நான் சொன்ன முதலுதவியை செய்து கொண்டு உடனடியாக போய் மருத்துவரை பார்த்து முறையான இந்த ஒரு சிகிச்சைன்றது என்ன, வேக்சினேஷன். ஸோ இந்த வேக்சினேஷன் ஷெட்யூலை வந்து ரெண்டாக வந்து பிரிக்கிறாங்க. ஒன்று வந்து ப்ரீ எக்ஸ்போஷர் ப்ரொஃபலாக்சிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பிஇபி. மற்றொன்று என்ன அப்படின்னா போஸ்ட் எக்ஸ்போஷர் ப்ரொஃபலாக்சிஸ், அதாவது நாய் கடிப்பதற்கு முன்பாக எடுத்துக்கொள்ள வேண்டியது பிஇபி அந்த. இன்னொன்று போஸ்ட் எக்ஸ்போஷர் ப்ரொஃபலாக்சிஸ், அதுவும் பிஇபி தான், ரைட்டுங்களா? அப்போ யார் வந்து கடிக்கிறதுக்கு முன்னாடி வந்து இந்த ப்ரீ எக்ஸ்போஷர் வேக்சினேஷன் எடுத்துக்குவாங்க அப்படின்னா மருத்துவர்கள். யார் அது? கால்நடை மருத்துவர்கள், வெட்டினேரியன்ஸ் தான் வந்து இந்த ப்ரீ எக்ஸ்போஷரில் ரிஸ்கில் நிறையா இருப்பாங்க, அவங்க எடுத்துக்கணும். அடுத்ததாக இந்த சமூக ஆர்வலர்கள் அப்படின்னு சொல்லி நாய் பிரியர்கள், அவங்க வந்து இதை எடுத்துக்குவாங்க. இன்னும் ஒரு சிலர் வந்து நாயினுடைய ஹேண்ட்லிங்கில் அதிகமாக இருப்பாங்க, டாக் ப்ரீடர்ஸு இவங்கெல்லாம். ஸோ இவங்களுக்கு அதனுடைய பரவக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால இவங்களுமே வந்து ப்ரீ எக்ஸ்போஷர் ப்ரொஃபலாக்சிஸில் இந்த வேக்சினேஷன் எடுத்துக்குவாங்க. ஸோ இந்த வேக்சினேஷனோட ஷெட்யூல் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா zero seven fourteen twenty one அப்படின்னு நாலே நாலு ஊசி தான், சரிங்களா? அதாவது முத போடுற அன்னைக்கு ஜீரோன்னு வச்சுக்குவாங்க, அடுத்து ஏழாவது நாள், அதுக்கடுத்து பதினாலாவது நாள், அதுக்கடுத்து இருபத்தோராவது நாள். ஆக மொத்தம் இந்த நான்கு நாட்கள் மட்டும் போட்டால் போதுமானது. அவங்களுக்கு இந்த எதிர்ப்பு சக்தி அப்படின்றது மூன்று முதல் ஐந்து வருடங்களுக்கு இருக்கும். அப்புறம் தேவைப்பட்டால் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த ஆன்டிஜென் டைட்டர் வேல்யூ அப்படின்றத ரத்தத்தில் பார்ப்பாங்க. இந்த ஆன்டிபாடிஸ் வந்து இன்னும் எத்தனை அளவுக்கு எத்தனை காலத்துக்கு நம்மளுக்கு பாதுகாப்பு தரும் அப்படின்றத ரத்தத்தில் பார்க்கக்கூடிய ஒரு ப ஒரு பரிசோதனை தான் இந்த ஆன்டிஜென் டைட்டர் வேல்யூன்றது. இது zero point five international units per M L இருந்துட்டாலே போதுமானது, அவங்க திருப்பி வேக்சின் எடுக்க தேவையில்லை. ஆனால் இந்த zero point five I U per M L அப்படின்றத விட குறைந்து வந்தால் திரும்ப வந்து ஒரு பூஸ்டர் டோஸ் எடுப்பாங்க. இந்த பூஸ்டர் டோஸ்ன்றது ரெண்டு முதல் மூன்று வருடத்துக்குள்ள எடுத்துக்கலாம் அவங்க. அடுத்ததாக இந்த போஸ்ட் எக்ஸ்போஷர் ப்ரொஃபலாக்சிஸ்ல நாய் நம்மளை கடிச்சிருச்சு, இப்போ நம்ம கண்டிப்பாக ஒரு மருத்துவரிடம் சென்று முறையாக வந்து இந்த வேக்சினேஷனை கம்ப்ளீட் பண்ணணும். ஸோ இது எப்படி எடுக்கிறது? கடிச்ச அன்னைக்கு நாம எடுக்கணும். முடிஞ்ச வரைக்கும் உடனடியாக மருத்துவரிடம் சென்று அந்த வேக்சினேஷன் எடுத்துக்கணும். சரி, இது தவறிடுச்சு அப்படின்னா கூட இருபத்தி நாலுல இருந்து நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்குள்ள அவசியமாக இந்த ஃபர்ஸ்ட் டோஸ் அப்படின்றத எடுத்துக்கணும். இதுதான் ஜீரோ டோஸ், சரிங்களா? ஸோ இந்த போஸ்ட் எக்ஸ்போஷர் ப்ரொஃபலாக்சிஸ்ல வந்து கடிப்பட்ட அன்னைக்கு உடனடியாக போய் மருத்துவரிடம் ஊசியை வந்து போட்டுக்கிறீங்க. இது வந்து ஜீரோ டோஸு. அடுத்து செகண்ட் டோஸ் வந்து மூணாவது நாள் போடுவீங்க, தேர்ட் டோஸ் வந்து ஏழாவது நாள் போடுவீங்க, ஃபோர்த் டோஸ் வந்து பதினாலாவது நாள் போடுவீங்க. அவ்வளவுதான், இந்த நாலு ஷெட்யூல் தான். இது முடிச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுடைய இந்த வேக்சினேஷன் கோர்ஸ் வந்து கம்ப்ளீட்டட், you are safe அப்படின்றபடி நீங்கள் தைரியமாக இருக்கலாம். நீங்கள் வந்து still now you are protected for the next three to six months. அடுத்த முறை திருப்பி என்னை நாய் கடிச்சிருச்சுன்னா என்ன சார் பண்ணுறது மூணு மாதத்துக்குள்ள அப்படின்னா கவலைப்பட வேண்டாம். ஏன்னா உங்களுடைய பிளட்டில் வந்து நம்ம சொன்ன அந்த ஆன்டிஜென் டைட்டர் வேல்யூன்றது பாயிண்ட் ஃபைவ் எம்எல் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். ஆகவே நீங்கள் அதை நினச்சி நீங்கள் பயப்பட தேவையில்லை. இருந்த போதும் அந்த மாதிரி ஒரு நிலை ஏற்படும் போது அதை முடிவு பண்ணுறது உங்களுடைய மருத்துவராகத்தான் இருக்கணும். நீங்கள் அங்கே போய் மருத்துவர்கிட்ட போய் காட்டணும். இப்போ கடி ஆழமாக இருக்குது இல்லையா, சதையெல்லாம் கிழிச்சுக்கிட்டு ரொம்ப ஆழமாக வந்து இந்த கடி இருக்குது அப்படின்னா உடனடியாக அந்த கடிபட்ட இடத்துல அந்த கடிபட்ட இடத்தை சுற்றி வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ரிக் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய ராபிஸ் இம்யூனோகுளோபுலினை வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இன்ஜெக்ட் பண்ணி தொலை தூரத்தில் பெரிஃபெரிலையும் வந்து ஒரு இன்ஜெக்ஷன் வந்து ரிக்கை வந்து போடுவாங்க, இதையும் அதையும் போடுவாங்க. இது ஏன் அப்படின்னா இம்மீடியட்டா இந்த ஆன்டிபாடிஸ் தான் வந்து இந்த ஆர்ஐஜின்னு சொல்றது. இம்மீடியட்டா அந்த ஆன்டிஜென் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய கிருமியை அதே இடத்துல வந்து நியூட்ரலைஸ் பண்றதுக்காக இந்த ரிக்கையும் போடுவாங்க. இதோட சேர்த்து என்ன பண்ணுவாங்க, ஏஆர்வின்னு நம்ம சொல்லக்கூடிய இந்த ஆன்டி ரேபிஸ் வேக்சினையும் சேர்த்து போடுவாங்க. அப்ப இது ரெண்டுமே சேர்ந்து என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முழுமையான ப்ரொடெக்ஷனை வந்து நம்மளுக்கு கொடுக்கும். ஸோ இந்த ஆர்ஐஜி அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய ரேபிஸ் இம்யூனோகுளோபுலின் வந்து ஃபர்ஸ்ட் டைம் எக்ஸ்போஷருக்கு கண்டிப்பான முறையில் டாக்டர்ஸ் போடுவாங்க. இதை தாண்டி வந்து தேவைப்பட்டால் ஒரு டிடி போடுவாங்க. அதையும் தாண்டி பிற சிகிச்சை, சார்பு சிகிச்சையும் சேர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு மருத்துவர்களை முடிவு செய்து அதற்கான சிகிச்சையை கொடுப்பாங்க. இப்போ இந்த இன்ஜெக்ஷன் போடுறதுல வந்து ரெண்டு விதமாக போடுவாங்க. ஒன்று வந்து இன்ட்ரா டெர்மல், மற்றொன்று வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரா மஸ்குலார், ஐஎம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ இன்ட்ரா மஸ்குலாரில் வந்து பார்த்தீங்கன்னா பாயிண்ட் ஒன் எம்எல் வந்து இன்ஜெக்ட் பண்ணுவாங்க. இன்ட்ரா மஸ்குலாரில் பார்த்தீங்கன்னா point five to one M L வந்து இன்ஜெக்ட் பண்ணுவாங்க. சரிங்களா? ஸோ மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரா மஸ்குலர் நம்மளுடைய டெல்டாய்டு மசில்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய ஷோல்டரில் இந்த பகுதியில் வந்து போடுவாங்க. குளூட்டியஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டக்ஸில் வந்து இந்த ஊசியை போட மாட்டாங்க. காரணம் என்னன்னா ஃபேட் இஷ்யூஸ் அங்கே நிறையா இருக்கிறதுனால இந்த வேக்சின் அப்சார்ப்ஷன் வந்து ஸ்லோயர் ஆகலாம், ஹேம்பர் ஆகலாம் அப்படின்றதுக்காக டாக்டர்ஸ் வந்து அதை ப்ரிஃபர் பண்ண மாட்டாங்க. ஸோ மோஸ்ட்லி டாக்டர்ஸ் இந்த இன்ஜெக்ஷனை போடும்போது டெல்டாய்டில் போடுவாங்க. அதையும் தாண்டி நீங்கள் வந்து ஒரு அசிஸ்டண்ட்டை போட்டிருக்கீங்க, இல்லை நீங்களாக போய் ஒரு ஹெல்த் ஒர்க்கர்கிட்ட போட்டிருக்கீங்க, அவங்க குளூட்டியஸில் போட்டாங்களே சார் என்ன சார் பண்ணுன்னா கவலைப்பட வேண்டாம், ஒன்றும் பாதிப்பு கிடையாது. இன்றைக்கி சமூக ஊடகங்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ரேபிஸ் பற்றிய கருத்துக்கள் நிறையா பலதரப்பட்ட ரூபங்களில் உலாவி கொண்டிருக்கிறது. அதனாலேயே மக்கள் பீதி அடைஞ்சு போய் இது இந்த ரேபிஸ் தொற்று நம்மளுக்கு வந்துருமோ வராதோ அப்படின்னு இந்த ஓசிடின்ற இந்த டிப்ரெஷனில் இருந்துக்கிட்டு இருக்காங்க எல்லாருமே. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அம்மாவை வந்து நாய் கடிச்சிருச்சு. அவங்க வீட்டு நாய் தான் கடிச்சது. மூன்று மாதத்துக்கு முன்னாடி தான் ஃபுல் கோர்ஸ் ஆஃப் வேக்சினேஷன் எடுத்திருக்கிறாங்க. இப்போ திரும்ப வந்து என்ன பண்ணிருச்சு, இந்த நாய் கடிச்சிருச்சு மூணு மாதத்துக்குள்ள. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மூன்று முதல் ஆறு மாதங்களுக்கு இந்த ப்ரொடெக்ஷன் அப்படின்றது உங்கள் பாடியில் நன்றாகவே இருக்கும். அப்போ இருந்த போதிலும் ஒரு பயத்துக்காக மருத்துவரிடம் போகும்போது மருத்துவர் வந்து சரியாக அவங்களுக்கு வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணுறாரு வேக்சினேஷனை. எப்படி சொல்கிறாரு, அம்மா வீட்டு நாய் தானே ஒன்றும் பிரச்சனை இல்லை, இருந்தாலும் பூஸ்டர் மாதிரி திருப்பி போட்டுக்குவோம், என்னப்பா ஊசி போட்டு மூணு மாதம் ஆச்சுன்றீங்க, இது நாலாவது மாதம், அதனால ரெண்டு ஊசி போட்டால் போதும் அப்படின்ட்டு ஜீரோவில் ஒன்று போடுறாரு கடிச்ச அன்னைக்கு. அடுத்து மூன்றாவது நாள் போடுறாரு, இனி போதுமா போயிட்டு வாங்கன்றாரு. ஆனால் இந்த அம்மாவுக்கு அதில் திருப்தி இல்லை. அவங்க என்ன செய்கிறாங்க, இந்த மருத்துவர்கிட்ட போனதால போட மாட்டாரு அப்படின்னு பக்கத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு ஒரு மருத்துவமனைக்கு போய் அங்கே போய் ரெண்டு டோஸ் எனக்கு போடணும்னு சொல்லி அங்கே போய் ரெண்டு டோஸை போட்டுக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் ஒரு தப்பான செயல். காரணம் என்ன அப்படின்னா இது வந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்டிஜெனிக் வேக்சினேஷன்ஸ் தான். ஸோ இந்த ஆன்டிஜெனிக் வேக்சினேஷன்ஸை நீங்கள் திரும்ப திரும்ப அதிகமாக அளவுக்கு அதிகமாக எடுக்கும்போது என்னாகும் அப்படின்னா இம்யூனோஜெனிக் ரெஸ்பான்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய எதிர்ப்பு சக்தி இதை பார்த்து பார்த்து இது என்னடா திரும்ப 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 வந்துக்கிட்டே இருக்குதே, நம்ம தான் மேக்ஸிமம் டைட்டர் வேல்யூவில் இருக்கும்போது திரும்ப திரும்ப இந்த ஆன்டிஜென் வந்துட்டு இருக்கு, அப்போ இது வந்து தீமை செய்யக்கூடிய ஒரு புறக்காரணியாக அதை பார்க்காது. இந்த ஆன்டிஜன்னா என்ன? வெளியிலேருந்து வரக்கூடிய ஒரு புறக்காரணி. அப்போ வெளியிலேருந்து வரக்கூடியது இது வந்து தீமை செய்யக்கூடாது இல்லை, ஏன்னா அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கே உள்ள அப்படின்னு சொல்லி என்ன ஆகும்? It becomes immuno compromised. அதோட காம்ப்ரமைஸ் ஆயிரும். சரி, இது நம்மளுக்கு பழக்கப்பட்டவர் தான், அடிக்கடி வர்றாரு அப்படின்ட்டு. இப்போ என்ன ஆகும்? இந்த இம்யூனோ சப்ரஷன் நாளைக்கு உங்களுக்கு ஆன்டிஜெனிக் ஆன்டிஜன் ஆன்டிபாடி ரெஸ்பான்ஸுன்றதை கிரியேட் பண்ணாமல் பாடியில் விட்டுரும். இதனால நீங்கள் இம்யூனோ காம்ப்ரமைஸ்ட் ஆயிடுவீங்க. எதற்கு? ரேபிஸ்க்கு. நாளைக்கு வேக்சினேஷன் போட்டாலும் அது வந்து எஃபெக்டிவாக இருக்காது. ஆகவே தேவையில்லாமல் தேவைக்கு அதிகமாக இந்த ரேபிஸ் இன்ஜெக்ஷனை எடுத்துக்க வேண்டாம். மருத்துவனுடைய முழுமையான பரிந்துரையின் பேரில், அவருடைய ஆலோசனையின் பேரில் தான் நீங்கள் இந்த ரேபிஸ் வேக்சினேஷன் எடுத்துக்கணும். அடுத்ததாக வீட்டில் நாய் வளர்க்கக்கூடியவங்க, சார் நான் ரேபிஸ் இன்ஜெக்ஷனே போட்டது கிடையாது, காரணம் என்னுடைய நாய் வெளியில் எங்கேயும் போகிறது கிடையாது இப்படின்னு சொல்லாதீங்க. காரணம் என்ன அப்படின்னா, நீங்கள் வெளியில் எங்கேயும் நாயை கூட்டு போகாமல் இருக்கலாம். வெளியே போகாமல் இருந்த போதும் ராத்திரியில் நீங்கள் அவுத்து விட்டுருப்பீங்க, அது வெளியில் சுற்றிக்கிட்டு இருக்கும். சாதாரணமாக ஒரு வௌவால் வந்து அதை கடிச்சிட்டு போனாலும் சரி, அதை பராண்டிட்டு போனாலும் சரி, அதுக்கு ரேபிஸ் வரும். அப்புறம் அதே ரேபிஸோட அது வந்து உங்களை கடிச்சிருச்சு அப்படின்னா ரேபிஸ் நிச்சயம் வரும். என்னோட நாய் எந்த நாயோடும் பழகலையே சார், பிற நாய்கள் எதுவும் என்னை வந்து என்னோட நாயை கடிக்கலையே அப்படின்னு நீங்கள் உறுதியாக சொல்ல முடியாது. திடீர்னு ஒரு வேளையில் வந்து உங்கள் வீட்டில் இருந்து அது செயின் அத்துக்கிட்டு வெளியில் ஓடிடுச்சு, ஏதோ ஒரு ரேபிட் டாகோட போய் சண்டை போட்டு கடி வாங்கிருச்சு அப்படின்னா அதுக்கு ரேபிஸ் வருவதற்கான வாய்ப்பு நிறையாவே உண்டு. அப்போ கடித்த பிறகு அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் எக்ஸ்போஷர் ப்ரொஃபைலாக்சிஸில் திருப்பி வெட்டினரி டாக்டர்கிட்ட கொண்டு போய் இன்ஜெக்ஷன் நீங்கள் போட்டே ஆகணும். எனவே இந்த ரேபிஸ் பற்றின ஒரு தெளிவான புரிதல் நீங்கள் எல்லாரும் மனதில் வைத்துக்கொண்டு தேவையில்லாமல் பீதி அடைய தேவையில்லை. இதில் மற்றொரு முக்கியமான பகிர்வு என்ன அப்படின்னா, இந்த நாய்கள் எல்லாத்துக்குமே வந்து இயற்கையாக இருக்கக்கூடிய ஒரு குணம் என்ன அப்படின்னா, நாயினாலே அதை வந்து என்ன சொல்கிறோம், டொமஸ்டிக் பெட் அனிமல் அப்படின்னு தான் சொல்கிறோம். அப்போ அது தெருநாயாக இருந்த போதிலும் சின்ன குழந்தைகளை பார்த்தா அதுகளோட விளையாடணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட விளையாடவும் செய்யலாம். அந்த விளையாட்டே ஒரு சில நேரத்தில் ஆபத்தாகவும் முடியலாம். இல்லை நாலு நாய் அஞ்சு நாய் சேர்ந்து ஒரு சின்ன பிள்ளைய விரட்டி கடிச்சு குதறவும் செய்யலாம். எனவே நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். சிறு குழந்தைகள், நாய்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள் வந்து முக்கியமாக இதுக்கு நிறைய அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். முடிஞ்சால் அந்த நாய்களை வந்து அந்த இடத்தை விட்டு அப்புறப்படுத்துவதற்கான வழிமுறைகளை நகராட்சியிடம் சென்று சொல்லி அதற்கான வழிமுறைகளை நீங்கள் வந்து மேற்கொள்ள வேண்டும். மிச்சப்படி சாதாரணமாக நீங்கள் ரோட்டில் நடந்து போகிறதுக்கோ இல்லை ஒரு நாயை பார்த்துட்டோம் அப்படின்னா அது அதை உடனே நம்மளுக்கு வை அந்த வைரஸ் வந்துருமோ அப்படின்னு பயப்படுறதுக்கு அவசியம் கிடையாது. எனவே முறையான இந்த புரிதலோடு நாய்களை கண்டு பயப்படாமல் நாய் கடிச்சிட்டா அதுக்கு என்ன சிகிச்சை செய்யணும், என்ன முதலுதவி செய்யணும், எந்த விதமான முன்னெச்சரிக்கையோடு நம்ம குழந்தைகளை வந்து இந்த நாய்களிடமிருந்து காப்பாற்ற வேண்டும் அப்படின்ற ஒரு தெளிவான சிந்தனையோடு நல்லதொரு ஆரோக்கிய வாழ்வை வாழ்ந்திட எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இந்த வெறிநாய் கடி ஊசி தமிழக அரசு மருத்துவமனைகளில் இலவசமாக கிடைக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. நன்றி.